Welcome to face master கம்மி. யாரை பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியில் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே எடப்பாடிக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுச்செயலாளர் பதவி போயிருமா, கட்சி பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், என் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஆவண ஆணவத்தோடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கட்சியை வந்து ஒரு அடமானமாக எல்லா கட்சியிடமும் வச்சிட்ருக்காரு. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சியில் இல்லை, அவருக்கு எதிராக எதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் பிரச்சாரம்லாம் பண்ணுறீங்க? அடுத்த கேள்வி வருது. பரமக்குடியில் போய் வந்து சொல்கிறாரு வந்து எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ஒரு துரோகி, அதுதாங்க என்னங்க பண்ணார் துரோகம் அப்படின்ற மாதிரி அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. எல்லாருமே தொண்டர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஓபிஎஸ் கட்சியில் இல்லை, ஆனால் ஓபிஎஸ்ஸை தவிர்த்துட்டு எதுவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் தொடர்ந்து பண்ணவே முடியல. குறிப்பிட்டு தென் மாவட்டங்களில் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொரு சில நபர்களை போட்டு பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ ஓபிஎஸ்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம், தேர்தலில் சுற்றுப்பயணம் போயிருந்தாச்சு ஓட்டாச்சு கிடச்சிருக்கும். ஓபிஎஸ்க்கு எதிராக சுற்றுப்பயணம் போனால் ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் வெளிப்படையாக யார் எப்படி முதலமைச்சர் ஆனான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.